இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைல் எக் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் எக் கிரேவி சூப்பராக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துடலாம். பத்து பல் பூண்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை ரெண்டாம் மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸாக இருக்கனால நான் மூணு சேர்க்குறேன், பெருசாக இருந்தால் ரெண்டு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கைப்பிடி அளவுக்கு மல்லி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் ப பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் சீரகமும் சோம்பும் சேர்த்துக்கலாம். இது வாசம் நல்லாயிருக்கும், சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குங்க. ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா அந்த வெங்காயம் கலர் மாறி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் ஏற்கனவே அரைச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துடலாம். மசாலாவும் சேர்த்து நல்லா இதில் வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து வறுக்கலை, அதனால் பச்சை ஸ்மெல் போகணும். அது வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா மூணு நிமிஷமாக நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா கிளறி கொடுத்து இப்போ நல்லா பார்த்திங்கன்னா மசா இந்த நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள். இதையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சே நம்ம சேர்த்த மசாலாவோட வாஸ் பச்சை வாசனமெல்லாம் போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நமக்கு எவ்வளோ நமக்கு த தண்ணி சே வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை கழுவி இதில் சேர்க்குறேன். இன்னுமே கூட தண்ணி பத்தலை. நான் வந்து இன்றைக்கி ஒயிட் ரைஸோடு தான் சாப்பிட போகிறோம், அதனால் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் சப்பாத்தி, பூரி இது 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 மாதிரிலாம் சேர்த்து சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக கூட செஞ்சுக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நமக்கு உப்பு காரம் இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நாம் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நாம் சிம்லேயே வச்சு இதை நாம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். சிம்லேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நாம் முட்டையை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். சும்மா லைட்டாக மட்டும் அப்படி அந்த மஞ்சள் கருவை தொடுற அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம இதை ஓப்பன் பண்ணி வைக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சள் கரு வரைக்கும் மசாலா நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப அழகாக வந்திருக்கு. சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருந்தோம். இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். வந்து இன்றைக்கி வந்து ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். உங்கள் முட்டை எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ முட்டையை சேர்த்துட்டோம். மறுபடியும் இதை மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சூ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி வச்சதுனால மசாலாவெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்களா. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நாம் கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கிடலாம். அதுதான் நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைலில் எக் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாம் இட்லி, தோசை, பூரி, பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.